அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சிநூல் பருவம்3 இதில் கடைசியாக இருக்கிற தொகுத்தறி மதிப்பீடை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தொடர்புடைய சொல் எது நிழலிடுக. காய், பழம், நிழல், இது மூணுக்கும் தொடர்பு இருக்கிறது மரம். பயணம், இருக்கை, சாலை. பயணம் செய்கிறது, இருக்கை இருக்குது, சாலையில் பயணம் இருக்குது அப்படின்னும் போது அது பேருந்து. அக்ரிணை பெயர்களை வட்டமிடுறோம். அக்ரிணை அப்படின்றது மனிதர்கள் அல்லாதது தான் அக்ரிணை. மிட்டாய், புத்தகம், பம்பரம், இது மூன்றுமே அக்ரிணை பெயர்கள். ஒரே எழுத்துல முடிகிற சொல் தொகுப்புக்கு டிக் பண்ணுறோம். குடம், படம், இம் இம்னு முடியுது, அதனால் அதை டிக் பண்ணிக்கிறோம். இங்கே இறால், கடல், இதில் இல் இல் அப்படின்னு முடியுது, அதனால் அதை டிக் பண்ணிக்கிறோம். இதனுடைய ஒருமை பன்மை சொற்களை எடுத்து எழுதுகிறோம். இது மேசைகள், இது காகம். படத்துக்குரிய சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தண்ணீர் தொட்டி, மீன் தொட்டி, இது மீன் தொட்டி. இங்கே குடை மிளகாய், பச்சை மிளகாய், இது குடை மிளகாய். எழுத்துக்களை கொண்டு உருவாகும் சொற்களை எழுதணும். எழுத்துக்களை வச்சு நாம் பூண்டு, தண்டு, வண்டு, தடு இந்த புதிய சொற்களை நம்ம உருவாக்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற எழுத்துக்களை வச்சு நம்ம என்னென்ன சொற்களை உருவாக்கலாம் அப்படின்னா பட்டம், படம், கடம், வட்டம், கட்டம், இந்த மாதிரி சொற்களை நம்ம உருவாக்கிக்கலாம். அடுத்து இந்த பாக்ஸில் வார்த்தைகள் இருக்குது. இதை வச்சு என்னென்ன தொடர்கள் வரும் அப்படின்னா குயில் பாடியது, குதிரை ஓடியது. குயில் பாடியது, குதிரை ஓடியது, இந்த ரெண்டு தொடர் இதுலேருந்து வருது. இந்த படத்தோட தொடர்பு இருக்கிற சொல்லை இணைச்சி எழுதுகிறோம். மயில் அகவும், மயில் ஆடும். அடுத்தது படித்து காட்டிட்டு நம்ம ஆசிரியர்கிட்ட படித்து காட்டிட்டு இதை நம்ம டிக் பண்ணிடுறோம். மழை பெய்தது, மரம் வளர்ந்தது, குளம் நிரம்பியது, காய் காய்த்தது, செடி நட்டான், பழம் பழுத்தது. இது டிக்டேஷன் வேர்ட்ஸு, சொல்லுவதை எழுதுதல். குயில், பசு, தேனி, மாம்பழம் இனிக்கும், மயில் ஆடியது, பட்டம் பறந்தது. மொட்டு நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு. சொற்களுடைய இறுதி எழுத்துக்களை சேர்த்தா கிடைக்கிற சொல் எதுன்னு கேட்குறாங்க. இதில் கடைசி எழுத்து, இறுதி எழுத்துன்றது கடைசி எழுத்து. இங்கே கு, இங்கே இன்னு, இது ரு, அப்போ சேர்த்தா குன்று. இதில் து, இங்கே இம், இதில் பி, அப்போ சேர்க்கும்பொழுது தும்பி. ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிற சொல்ல வட்டமிடணும். இரண்டாம் எழுத்துன்னு பார்த்தா மானில் இரண்டாவது எழுத்து இன்னு, அதே மாதிரி தேனில் இருக்கிற இரண்டாவது எழுத்து இன்னு. அப்போ இந்த இரண்டு வார்த்தைகளையும் நம்ம வட்டமிடுறோம். அதே மாதிரி இங்கே கயலில் யா எழுத்து, இங்கே முயலில் யா எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இதையும் நம்ம வட்டமிட்டுக்கிறோம். படத்துக்கு பொருத்தமான தொடர் என்னென்னா இது மஞ்சள் பூ, இந்த மஞ்சள் பூவில் புள்ளி வண்டு, மஞ்சள் பூவில் புள்ளி வண்டு. அடுத்து சரியான தொடரை டிக் பண்ணுறோம். வள்ளி சோறு உண்டாள், குமரன் மாத்திரை விழுங்கினான், இதுதான் சரியான தொடர். இங்கே எதிர்ச்சொற்களை எழுதுகிறோம். வீட்டின் உள்ளே பூனைக்குட்டி, வீட்டின் வெளியே நாய்க்குட்டி. இந்த தொடரை படிச்சுட்டு விடையை எழுதுகிறோம். விசு பசுவுடன் தோட்டத்துக்கு சென்றான். பசுவுடன் சென்றது யார்? பசுவுடன் சென்றது யார்னா விசு.
விசு சென்ற இடம், விசு எங்கே போனான்? தோட்டத்துக்கு போனான். அப்போ தோட்டம். இதை வகைப்படுத்தி எழுதுகிறோம். உயர்திணையெல்லாம் தனியாக, அக்ரிணை தனியாக எழுதுகிறோம். உயர்திணைன்றது மனிதர்களை குறிக்கிறது உயர்திணை, அக்ரிணை அப்படின்றது மனிதர்கள் அல்லாதது எல்லாமே அக்ரிணை தான். அப்போ இதில் மனிதர்களை குறிக்கும் சொற்கள் வந்து அத்தை, சித்தி, மாமா. அக்ரிணை வந்து நத்தை, சிப்பி, மாடு, இது அக்ரிணை. அடுத்து உரையாடலை நிறைவு செய்க. மதன் சொல்கிறான் அது பறக்கும். அப்போது சுதன் என்ன கேட்குறான்? பறவையான்னு கேட்குறான். மதன் வந்து இல்லை, பல வண்ணங்களில் இருக்கும், நாமே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சுதன் என்ன சொல்கிறான்? அது வந்து பட்டம். படித்து காட்டி இதை டிக் பண்ணிக்கிறோம். துக்குனாங்குருவி, அழகான இறகுகள், பரிசலில் சென்றும், நூல் நிலையம், சத்தம் போடாதீர், மரத்தடியில் கட்டினார். இந்த சிறு தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுகிறோம். இது டிக்டேஷன் சென்டென்ஸு. சென்டென்ஸை வந்து டிக்டேட் பண்ணுவாங்க, அதை நாம் எழுதுகிறோம். பசு பால் தரும், நேற்று மழை பெய்தது, மயில் நடனம் ஆடியது. இது மலர் நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு. இங்கே ஒரு படம் இருக்குது. இவன் ஆல்வின், மாறன், கவிதா. இங்கே ஒரு நாய் இருக்குது. கவிதா வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறா. மாறனும் இங்கே பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கான். ஆல்வின் வந்து இங்கே மாறனாக கூப்பிடுறான். இந்த படத்தோட தொடர்புடைய தொடருக்கு நிழலிடுறோம். இதில் வந்து கவிதா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுகிறாள், அது வந்து சரி. மாறன் கூடையில் பூக்கள் பறிக்கிறான், அது கிடையாது. மாறன் வந்து தண்ணி தான் ஊற்றுறான். நாய் பந்தை உருட்டி விளையாடுகிறது, நாய் விளையாடல, அமைதியாக தான் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆல்வின் மாறனை வா என அழைக்கிறான். ஆல்வின் வந்து மாறனை வான்னு சொல்கிறான். அப்போ இந்த இரண்டு தொடர்களும் வந்து சரியாக இருக்குது, அதுக்கு நாம் நிழல் எடுக்கிறோம். இது பன்மை சொல் இருக்கிற தொடரை மட்டும் டிக் பண்ணிக்கிறோம். காகங்கள், அப்போ அது வந்து பன்மை சொல், அதை டிக் பண்ணிக்கிறோம். இங்கே காகம் அப்படின்றது பன்மை கிடையாது. இதில் யானைகள், இங்கே கிளி, யானைகள் அப்படின்றது பன்மை. அப்போ யானைகள் கூட்டமாக வாழ்ந்தன. அப்போ இந்த தொடருக்கு நம்ம டிக் பண்ணிக்கிறோம். மூன்று படங்களையும் கொண்டு உருவாகும் தொடருக்கு நிழலிட சொல்கிறாங்க. இந்த மூணு படமும் சேர்ந்து வரணும். அப்போ மணி மிதிவண்டி ஓட்டினான், மணியை மட்டும் சொல்லுது. மாலா மணியுடன் மிதிவண்டியில் சென்றாள். இப்போ மாலா, மணி, மிதிவண்டி மூணு பேரும் இதில் வருது இந்த தொடரில். அப்போ இதை நம்ம ஷேட் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து மணியும் மாலாவும் மிதிவண்டி வாங்கினர். மணி, மாலா மிதிவண்டி வாங்கினர். இதுவும் மூணு இந்த படங்களையும் சேர்ந்து வருது. அப்போ இதுக்கும் நம்ம ஷேட் பண்ணிக்கிறோம். அடுத்து தேர்ந்தெடுத்து எழுதுகிறோம். இரவில் ஆந்தை, ஆந்தை வந்து அலறும். காவியா கடலை மிட்டாய் தின்றாள். இமயன் பழரசம் குடிக்கிறான். உரையாடலை படிச்சுட்டு பெயரை எடுத்து எழுதுகிறோம். இங்கே என்ன உரையாடல் அப்படின்னா, நான் எப்படி இருக்கிறேன் பீட்டர் அப்படின்னு இவ கேட்குறா. அதுக்கு ஓ, மேடையில் மரம் போலவே காட்சி அளித்தாய் யாழினி அப்படின்னு அந்த பீட்டர் சொல்கிறான். இப்போ இதில் உயர்திணை அக்ரிணை எடுத்து எழுதணும். உயர்திணை அப்படின்றது மனிதர்கள், அவர்களை குறிக்கும் பெயர்கள் தான் உயர்திணை. அப்போ இங்கே வந்து பீட்டர், யாழினி உயர்திணை. அக்ரிணை அப்படின்றது மனிதர்கள் அல்லாதது, மரம், மேடை, இந்த வார்த்தைகள்லாம் வந்து அக்ரிணை. உரையாடலை படித்து விடை எழுதுக. உரையாடலை படிக்கிறோம். ஆதினி, ஆதவா என்ன படிக்கிறாய்ன்னு கேட்குறான். ஆதவன் வந்து கதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆதினி என்ன கதை படிக்கிறாய் அப்படின்னு கேட்கும்பொழுது ஆதவன் என்ன சொல்கிறான்? கருப்பு வெள்ளை வரிகள் கொண்ட விலங்கு பற்றிய கதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
ஆதினி கேட்குறா, ஓ புரிந்தது, எங்கிருந்து இந்த புத்தகத்தை எடுத்தாய் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஆதவன், இதோ இங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஆதினி, ஓ இங்குதான் எடுத்தாயா, சரி இனி நானும் கதை புத்தகம் எடுத்து படிப்பேன் அப்படின்னு ஆதினி சொல்கிறான். இப்போ கேள்வி என்னன்னா, ஆதவன் படித்த கதை எதை பற்றியது? வரிக்குதிரை. ஏன்னா கருப்பு வெள்ளை வரிகள் கொண்ட விலங்கு, கருப்பு வெள்ளை வரிகள் கொண்ட விலங்கு வந்து வரிக்குதிரை. ஆதவனும் ஆதினியும் எங்கு இருக்கிறார்கள்? இவங்க இருக்கிற இடம் வந்து நூலகம், லைப்ரரி. சரியான தொடருக்கு குறியிடுக. இதில் சரியான தொடர் வந்து ஆதினி நூலகத்தில் இனி கதை புத்தகம் எடுத்து படிப்பாள். ஏன்னா அவள் சொல்கிறான், நானும் இனிமேல் கதை புத்தகம் எடுத்து படிப்பேன்னு சொல்கிறான். அப்போது ஆதினி நூலகத்தில் இனி கதை புத்தகம் எடுத்து படிப்பேன் அப்படின்றது தான் இதில் சரியான தொடர். அடுத்தது படித்து விடை தருக. ஒட்டக சிவிங்கியே ஏன் கிளையை உலுக்குகின்றாய்? கூட்டிகள் ஒட்டக சிவிங்கியே. அடுத்தது வந்து படித்து விடை தருக. ஒட்டக சிவிங்கியே ஏன் கிளையை உலுக்குகின்றாய்? கூட்டில் குஞ்சுகள் பயப்படுகின்றன என்றது தூக்கணாங்குருவி. அதற்கு ஒட்டக சிவிங்கி, உன் குஞ்சுகள் சத்தமிடுவது எனக்கு பிடிக்கவில்லை என்றது. இப்போ கேள்வி என்னன்னா, தூக்கணாங்குருவி குஞ்சுகள் சத்தமிட்ட இடம் எது? மரம். மரத்தில் தான் சத்தமிட்டுச்சு, அதனால தான் அது கிளையை உலுக்குது இல்லையா? அப்போ அடுத்தது வந்து சரியா தவறா குறியிடுக. ஒட்டக சிவிங்கி மகிழ்ச்சியில் கிளையை உலுக்கியது, தவறு. அது வந்து அது சத்தம் போடுறதை கேட்காம தான் அது கோபத்தில் தான் கிளையை வந்து உலுக்கியது. அப்போ மகிழ்ச்சியில் கிளையை உலுக்கியது அப்படின்றது வந்து தவறு. அடுத்தது படத்திற்கேற்ப தொடரை வந்து உருவாக்குறோம். பந்து, பந்து வச்சு இந்த பந்துன்ற வார்த்தையை வச்சு எழுதுகிறோம். சிறுவர்கள் பந்து விளையாடுகின்றனர். ஊஞ்சல், சிறுமி ஊஞ்சல் ஆடுகிறாள். பூங்கா, குழந்தைகள் பூங்காவில் விளையாடுகின்றனர். அடுத்தது வந்து படித்து காட்டியதை டிக் செய்க. மான் நண்பா எங்கே செல்கிறாய்? ஜெரின் பொங்கல் விழாவில் கோலம் போட்டான். ஆஹா, எவ்வளவு அழகான பொம்மை செய்திருக்கிறாய். அனைவரும் பேசிக்கொண்டே செல்வோமா? கபிலன் படம் வரைந்தான், வண்ணம் தீட்டினான். வானூர்திகள் கருமேகங்களை தாண்டி உயரத்தில் பறக்கின்றன. ஸோ இந்த தொடரெல்லாம் நம்ம படிச்சுட்டு டிக் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தொடர்களை வந்து சொல்ல கேட்டு எழுதுகிறோம். ஆசிரியர் சொல்லுவாங்க, நாம் குழந்தைங்க எழுதணும். முதல் தொடர், சிறுமி மணல் வீடு கட்டுகிறாள். மழைநீரை வீணாக்க கூடாது. வண்ணத்து பூச்சி பறந்து செல்கிறது. நன்றி.